தேவர்கள்லாம் என்ன பண்ணாலாம், நம்மாழ்வாருக்கு பூரண கும்ப மரியாதை செய்ய வேண்டும்னு ஆசைப்பட்டார்களாம். இந்த இடத்துல நல்லா கவனிங்கோ, ஆழ்வார்கள் தேவர்களை காட்டிலும் மிக மிக உயர்ந்தவர்கள். ஏன்னா நாம ஏதோ ஹையரார்கி பார்த்துட்டு பெருமாள் அடுத்து தேவர்கள் அப்புறம் மனிதர்கள் ஆழ்வார்கள் கிடையாது. தேவர்களை விட ஆழ்வார்கள் வசந்தவர்கள். அதனால அந்த தேவர்கள் ஆழ்வாருக்கு பூர்ண கும்ப மரியாதை பண்ணணும்னு காத்துட்டு இருந்தாலாம். தேவலோகத்துல பூர்ண கும்பம் எல்லாம் உண்டா, எப்படி மரியாதை பண்றதுன்னு பார்த்தா இது நன்னீர் முகிலா, மேகம் அழகா கும்பம் மாதிரி இருக்கு, அதுல நன்னீர் தண்ணீரும் நிறைஞ்சிருக்கு. தேவர்கள் என்ன பண்ணிட்டாலாம், மேகங்களையே கொண்டு வந்து தேவலோகத்துல பூர்ண கும்பமா வச்சுட்டாளாம். என்ன பூர்ண கும்பம்னா ஒரு கண்டெய்னர் இருக்கணும், ஒரு கலசம் இருக்கணும், அதற்குள்ள நீர் நிறைந்திருக்கணும். மேகங்கள் கண்டெய்னர் போல இருக்கு, உள்ள தண்ணீர் நிறைஞ்சிருக்கு. அதனால நாரணன் தமரை கண்டு உகந்து நன்னீர் முகில். மேகம் வேற ஏதாவது கைங்கரியம் பண்ணலாமான்னு பார்த்தது. தேவர்கள் வந்து மேகங்களை கையிலேயே எடுத்து தூக்கின்னு போயிட்டாலாம். அவளுக்கு அந்த ஆற்றல் உண்டு. கொண்டு போய் என்ன பண்ணாலாம், பூரண பொற்குடம் பூரித்தது உயர் விண்ணில். உயர் விண்ணில். அப்ப இங்கேருந்து மண்ணுலகத்திலிருந்து ஆழ்வார் புறப்பட்டு விட்டார். உயர் விண்ணில். இப்ப உயர்ந்த அக்னிலோகம் நோக்கி செல்கிறார். அந்த உயர் விண்ணில், அந்த உயர்ந்த விண்ணுலகத்துல என்னாச்சுன்னா பூரண பொற்குடம். பொற்குடம்னா தங்க கலசம், பூரணனா அதை பூரணமாக தண்ணீர் நிரப்பி இருப்பார்கள். அதைத்தானே பூர்ண கும்ப மரியாதைன்னு சொல்றோம். ஒரு கலசத்துல தீர்த்தத்தை நிரப்பி அது மேல தேங்காய் வச்சு மாவிலை வைத்து அதிலே ஒரு புஷ்ப சரம் சேர்த்து இது போல என்னென்ன பண்ணணுமோ அதற்கான முறைகள் படி இன்னும் என்னென்ன உண்டோ எல்லாம் பண்ணி பூரண கும்பம்னு ஒரு பெரியவர் வருகிறார்னா சமர்ப்பிப்போம் அல்லவா. இப்ப தேவர்கள் என்ன பண்ணிட்டாலாம், மேகத்தெல்லாம் கையில எடுத்தா அதுல ஏற்கனவே தண்ணீர் நிறைஞ்சிருக்கு. பூரண பொற்குடம் பூரித்தது. இந்த இடத்துல பூரித்ததுன்னா அது போல் இருந்தது. பூரண கும்பம் டைரக்டா கிடைக்கல, பூரண கும்பம் மாதிரி ஒண்ணு வச்சிடறோம். ஒரு நகைச்சுவையில சொல்றாரு பாருங்க, எங்க வீட்டுல கட்டில் இல்ல, இது கட்டில் மாதிரி, இது சேர் கிடையாது சேர் மாதிரி. அது போல பூர்ண கும்பம்ங்கிறது திடீர்னு தேவலோகத்துல நாங்க எங்க இது போறது? அதனால பூரண பொற்குடம் பூரித்தது. பூரண கும்பம் போல மேகங்களையே கொண்டு வந்து தேவர்கள் வைத்தார்கள். பூரித்ததுன்னா மகிழ்ந்ததுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆமா, மேகங்களுக்கு மகிழ்ச்சியா. நாம ஆழ்வாருக்கு ரெண்டாவது கைங்கரியம் பண்ணணும்னு காத்துட்டு இருந்தோம். மேளம் வாசிச்சாச்சு போதாது, இடி முழக்கம் மூலமாக மேளம் வாசிச்சா போதாது, இன்னொரு கைங்கரியம்னு காத்துட்டு இருந்தோம். தேவர்கள் கொண்டு போன வரைக்கும் சந்தோஷம்னு மேகங்கள் மகிழ்ந்தன. பூரண பொற்குடம் பூரித்தது உயர் விண்ணில். பூரண பொற்குடமாக பூர்ணகும்ப மரியாதையாக மேகங்களை கொண்டு போய் நம்மாழ்வாருக்கு தேவர்கள் சமர்ப்பிக்க அந்த பூர்ணகும்ப மரியாதையை பரம கருணையோடு நம்மாழ்வாரும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கெல்லாம் பொன்னடி சாத்தி அனுகிரகம் பண்ண மேலே மேலே நம்மாழ்வார் இப்போது மானசீகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப என்ன பண்ணித்தான், கடல்கள்லாம் யோசிச்சுதான்.